Welcome to Athiyan Institute. நம்மளோட மேத்ஸ் கிளாஸ்ல L C M and H C F மீ.சி.ம மீ.பொ.வ பற்றி ஆல்ரெடி கிளாஸஸ் வீடியோவில் டீட்டெயிலாக பார்த்துருந்தோம். இப்போ ஸ்கூல் புக் சம்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா eighth ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய எக்ஸசைஸ் செவன் பாயிண்ட் டூவில் L C M H C F questions இருக்குது. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி கிளாஸஸ் வீடியோ பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு இதை கண்டினியூ பண்ணாதான் உங்களுக்கு நம்ம சொல்கிற கான்செப்ட் புரியும். ஸோ அதுக்கான வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா eighth standard exercise seven point two questions தான் பார்க்க போகிறோம். பார்த்துலாமா? First question, eighth standard exercise seven point two question number ஒன்ல ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் நானூற்றி ஐம்பத்தஞ்சு மற்றும் இருபத்தாறு ஆகியவற்றின் மீ பெரு பொது காரணி H C F என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. கவனிங்க. ஸோ இங்கே என்ன நம்பர் கொடுத்துருக்காங்கன்னா நானூற்றி ஐம்பத்தஞ்சு இருபத்தாறு. ஸோ இது ரெண்டு நம்பர்ல H C F என்ன? முதல் விஷயம், சில கான்செப்ட்லாம் நம்ம ஆல்ரெடி சொல்லியிருக்கோம், அதை திரும்ப ஞாபகப்படுத்துறேன். L C M அப்படின்றது கொடுக்கப்பட்ட எண்கள்ல, நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது எப்பயுமே தெரியணும். L C Mன்றது கொடுக்கப்பட்ட எண்கள்ல பெரிய எண் என்னவோ அதான் இருக்கணும், இல்லை அதை விட பெரிய நம்பரா இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? L C Mன்றது கொடுக்கப்பட்ட ரெண்டு எண்கள்ல பெரிய எண் எதுவோ அதான் இருக்கணும், இல்லை அதை விட பெருசா இருக்கணும். இது எதுக்கு? L C Mல மீச்சிமாக சொல்றோம். H C F அப்படின்னா கொடுக்கப்பட்ட எண்கள்ல சின்ன எண், சரிங்களா? H C Fனா கொடுக்கப்பட்ட எண்கள்ல சின்ன எண் என்னவோ அதான் இருக்கணும், இல்ல அதை விட சின்ன எண்ணா இருக்கணும். அப்ப இருபத்தாறா இருக்கணும், இல்ல அதை விட சின்ன எண்ணா இருக்கணும்னா எது கிடையாது. ஆப்ஷன் சியும் டியும் என்னைக்குமே அடிக்கக்கூடாது. அதவே இன்னும் அடிச்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா நம்ம இன்னும் எந்த ஒரு எக்ஸாமுக்கும் அதாவது வேலைக்கே தகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம், சரிங்களா? அதான் மீனிங், உண்மையை சொல்லணும். ஸோ முதல் கான்செப்ட் பேசிக் இதெல்லாம் தொடவே கூடாது. இப்போ இது ரெண்டுல எதுன்றதான் உங்களுக்கு குழப்பமா இருக்கணும், ரைட்டுங்களா? அந்த அளவுக்கு இருக்கணும். ஓகே, ஸோ அப்போ இது ரெண்டுல எது சார் கண்டுபிடிக்கணும் பார்ப்போம். ஸோ இருபத்தி ஆறுன்றது ஒரு ஈவன் நம்பர், நானூற்றி ஐம்பத்தஞ்சுன்றது என்னது? ஒரு ஆட் நம்பர். அப்போ என்ன அர்த்தம்? ஸோ இது ரெண்டால டிவைட் ஆகாது. அப்போ இது ரெண்டுக்கு காமனாக டூவை எடுக்க முடியாது. அப்போ நான் ஆட்டோமேட்டிக்காக என்ன தான் எடுக்க முடியும்? பதிமூணு தான் எடுக்க முடியும். ஸோ ஆப்ஷனை வச்சே பதிமூணுன்னு தெரியுது. சில நம்பர்ல எனக்கு தெரியல சார், நான் என்ன பண்ணுறது? அப்போ மொதல் எப்பவுமே இந்த சின்ன நம்பர் எடுத்து பார்க்கணும். இருபத்தாறு எதால டிவைட் ஆகும்? ரெண்டாலையும் பதிமூணாலையும் தான் டிவைட் ஆகும். ஸோ ரெண்டை காமனாக எடுக்க முடியல, அப்போ எதை எடுக்கணும்? பதிமூணு தான் காமனாக எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணணும். ஸோ இது பதிமூணால் டிவைட் ஆகுமான்னு முதல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நானூற்றி ஐம்பத்தஞ்சு பதிமூணால் டிவைட் ஆகும்னா முதல் நாற்பத்தஞ்சில் பாருங்க, எத்தனை பதிமூணு? மூணு பதிமூணு வருமா? மூணு பதிமூணா முப்பத்தொம்போது, மிச்சம் ஒன்று, சாரி மிச்சம் ஆறுங்க, கரெக்ட் தானே? நாற்பத்தஞ்சில் முப்பத்தொம்போது போச்சுன்னா ஆறு, இந்த அஞ்சு அப்படியே இருக்குன்னா அறுபத்தஞ்சு. அறுபத்தஞ்சில் எத்தனை பதிமூணுன்னு பார்த்தா அஞ்சு பதிமூணு அறுபத்தஞ்சு. ஸோ கரெக்டாக தான் இருக்குது, பதிமூணால் டிவைட் ஆகுது. இப்போ பதிமூணை காமன் டிவைசராக எடுத்துருங்க. எத்தனை? முப்பத்தஞ்சு வருங்க. முப்பத்தஞ்சு பதிமூணு, அதான் மேலே செஞ்சுருக்கோம் பாருங்க.
இருபத்தாறுல ரெண்டு பதிமூணு. ஸோ இப்போ இது ரெண்டுக்கு காமன் டிவைசர் எடுக்க முடியல அப்படின்னா அப்படியே ஸ்டாப் பண்ணிடணும். அதான் hcf. அப்போ இங்கே இருக்கக்கூடியதான் நமக்கு மீ.சி.ம. hcf எங்கே இருக்கு? Option A. So ஆப்ஷனையும் ஃபாலோ பண்ணணும், ஆன்சர் கொஸ்டினையும் ஃபாலோ பண்ணணும். ஸோ ரெண்டையும் ஃபாலோ பண்ணி போகும்போது நமக்கு டக்குன்னு ஆன்சர் கிடைச்சிரும். நீங்கள் மெத்தட் படி கண்டிப்பாக அப்ளை பண்ணி தான் கண்டுபிடிக்க வேண்டிய அவசியம் உங்களுக்கு இருக்காது. புரியுதுங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. Eighth standard exercise seven point two question number ஒன்ல செகண்ட் சப்டிவிஷன் முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டு மற்றும் இரநூத்தி ஐம்பத்தாறு ஆகியவற்றின் மீ பெரு பொது காரணி hcf என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. கவனிங்க. ஸோ ரெண்டுமே பெரிய நம்பர், முன்னூத்தி தொண்ணூத்தி ரெண்டும் பெரிய நம்பர் தான், இரநூத்தி ஐம்பத்தாறும் பெரிய நம்பர் தான். நமக்கு hcfல என்ன தெரியும்? இரநூத்தி ஐம்பத்தாறுக்கு உள்ளுக்குள்ளதான் இருக்கும், அதை தாண்டி இருக்காது. ஸோ எல்லாமே அப்படித்தான் இருக்கு. இரநூத்தி ஐம்பத்தாறோட சின்ன நம்பர் தான் இருக்கு. அப்போ hcf பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் இது ரெண்டும் ரெண்டாவது பால்ல வரும் தெரியுது, ஏன்னா அதை முதல் எடுத்துடலாம் காமனா. ரெண்டு வரும், எட்டு வரையும் டிவைட் ஆகும், எட்டாலையும் டிவைட் ஆகும், நாலாலையும் டிவைட் ஆகும். ஸோ நான் ரெண்டு எடுக்கவா? டூவால் டிவைட் பண்ணுறேன். மூணுல ஒரு ரெண்டு மிச்சம் ஒன்று, பத்தொம்போதுல ஒன்பத்தி ரெண்டா பதினெட்டு மிச்சம் ஒன்று, பன்னெண்டுல ஆறு ரெண்டு, அப்போ நூற்றி தொண்ணூத்தாறு வருது. ஓகே கமா ஒரு ரெண்டா அஞ்சுல ரெண்டு ரெண்டு மிச்சம் ஒன்று, பதினாறுல எட்டு ரெண்டு. ஓகே, திரும்ப ரெண்டால டிவைட் பண்ணுங்க. பத்தொம்போதுல ஒன்பது ரெண்டு, நைன் டூ சார் எயிட்டீன், பதினெட்டு வரும் மிச்சம் ஒன்று, பதினாறுல எட்டு ரெண்டு, இங்கே பன்னெண்டுல ஆறு ரெண்டு, எட்டுல நாலு ரெண்டு. ஸோ பழையபடி ரெண்டால டிவைட் பண்ணலாம். ஸோ எட்டுல நாலு ரெண்டு, ஒம்போதுல நாலு ரெண்டு வருமா? நாலு ரெண்டா எட்டு, மிச்சம் ஒன்று, பதினெட்டுல ஒன்பது ரெண்டு கமா மூணு ரெண்டு ரெண்டு ரெண்டு. ஸோ அவ்வளோதான். ஸோ நாற்பத்தி ஒம்பது முப்பத்தி ரெண்டு. இப்போ இது ரெண்டுக்கும் காமனாக எதுவுமே வராதுல்ல, டிவைட் ஆகாதுல்ல. பாருங்க, இது ஏழால் டிவைட் ஆகும். ஸோ இது ஏழால் டிவைட் ஆகலாம். நாற்பத்தி ரெண்டாக இருந்தால் கரெக்டாக டிவைட் ஆகிருக்கும். ஸோ இங்கே இல்லை. இப்போ என்ன அர்த்தம்? இங்கே இருக்கிறத விட்டுறணும், இங்கே இருக்கிறது மட்டும்தான் hcfக்கு வரணும். அப்போ ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு என்னங்க வரணும்? எட்டா. இங்கே இருக்குது option D eight is a H C F அப்படின்னு ரிசல்ட் கிடச்சிரும். ஓகே ரைட், நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. Eighth standard exercise seven point two question number ஒன்ல தேர்ட் சப்டிவிஷன் ஆறாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தஞ்சு மற்றும் அறுநூத்தி பத்து ஆகியவற்றின் மீ பெரு பொது காரணி hcf என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. கவனிங்க. ஸோ ரொம்ப பெரிய நம்பர், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ இந்த ரெண்டு நம்பர் பாருங்க, இப்போ இது ரெண்டுமே அஞ்சால டிவைட் ஆகும். ஏன் இது ஜீரோவில் முடிஞ்சிருக்கு, இது அஞ்சில் முடிஞ்சிருக்கு. அப்போ அஞ்சை காமனாக எடுக்கலாம். ஸோ ஃபைவை காமனாக எடுத்தோம்னா ஆறில் ஒரு அஞ்சு மிச்சம் ரெண்டு, இருபது சாரி மிச்சம் ஒன்று தானே வரணும். ஒரு அஞ்சு போக மிச்சம் ஒன்று, பதினேழுல மூணு அஞ்சுங்க மிச்சம் ரெண்டு, இருபத்தாறுல அஞ்சு அஞ்சு மிச்சம் ரெண்டு, இங்கே எவ்வளோ வரணும்? ஆ ரைட் சாரி இருபத்தாறுல அஞ்சு அஞ்சா இருபத்தஞ்சு மிச்சம் ஒன்று, பதினஞ்சுல மூணு அஞ்சு, அப்போ ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணுன்னு வருது. ஓகே கமா இப்போ அறுநூத்தி பத்துல எத்தனை அஞ்சுன்னு பார்த்தா ஆறுல ஒரு தடவை தான் அஞ்சு வரும், மிச்சம் ஒன்று, பதினொன்னுல ரெண்டு அஞ்சு மிச்சம் ஒன்று, பழையபடி ரெண்டு அஞ்சு. ஓகே, ஸோ இப்போ இது ரெண்டுமே பெரிய நம்பராக தான் இருக்குது. இப்போ இது எப்படி சார் நம்ம ஆன்சர் பார்க்கறது?
ஆ கவனிங்க, இதுக்கு எப்படி hcf பார்க்குறது? இது ரெண்டையும் யோசிச்சு பார்த்தா இது ரெண்டாம் நம்பரில் வரணும், இது டூவால் டிவைட் ஆகும், இது டூவால் டிவைட் ஆகலை. ஸோ இது ஈவன் சாரி இது ஆட் நம்பர் ஒத்த ஒற்றைப்படை என்ன இருக்கனால அடுத்து நான் மூணால் ஒம்போதால் அஞ்சாலெல்லாம் யோசிக்கணும். அஞ்சு வராது, மூணு வருமான்னு கேட்டால் இது மூணால் டிவைட் ஆகுது. ஏன் சார்? ரெண்டு ப்ளஸ் மூணு அஞ்சு, சாரி ரெண்டு ப்ளஸ் ஒன்று மூணு ப்ளஸ் ரெண்டு அஞ்சு வருமா? அப்போ கிடையாது, அஞ்சால் டிவைட் ஆகாது. ஸோ இப்படி பார்த்தா அடுத்து ஏழு எதுவுமே டிவைட் ஆகாதுங்க, செக் பண்ணி பாருங்க. அப்போ என்ன பண்ணுறது? அப்படியே விட்டுறதா? இல்லை ஏதோ ஒன்றா இருக்கலாம். பதிமூணாக இருந்துச்சுன்னா பதிமூணு டிவைட் ஆகலாம், பதினேழு டிவைட் ஆகலாம், ஏன் இருபத்தொம்போது டிவைட் ஆகலாம். ஸோ அப்போ என்ன பண்ணால் வெரிஃபை பண்ணணும். ஸோ இங்கே என்ன சார், நான் எப்படி சார் வெரிஃபை பண்ணலாம்? ரெண்டு விதம் இருக்குது. டேரெக்டாக இந்த நம்பரை எடுத்து நீங்கள் hcf பார்க்குற ஒரு விதம், புரியுதுங்களா? இல்லை ஆப்ஷன், நாலு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை வச்சு யோசிக்கலாம். ஆல்ரெடி என்ன எடுத்தாச்சு? அஞ்சு எடுத்தாச்சு. ஓகே, ஸோ இந்த அஞ்சு ஆப்ஷன் இருக்கட்டும். பதினஞ்சாயிரம் தான் இன்னொன்று மூணு வரணும், கரெக்டானே? பதினஞ்சாயிரம் தான் இங்கே அஞ்சு வந்துருச்சு. அப்போ இன்னும் என்ன வரணும்? மூணு. அப்போ தான் மூவஞ்சா பதினஞ்சு. அப்போ மூணு வருமானு பார்த்தா இது மூணாலே டிவைட் ஆகலை, அப்போ பதினஞ்சாயிரம் இருக்க வாய்ப்பு இல்லை. இப்படி தான் யோசிக்கணும், ஆப்ஷனை வச்சு போகிறவங்க, ஏன்னா அதுதான் உங்களுக்கு டக்குன்னு கொண்டு வரும். ஸோ இதெல்லாம் பழகிக்கோங்க. இருபத்தஞ்சை பார்த்தீங்கன்னா இப்போ இருபத்தஞ்சாயிரம் தான் இங்கே ஆல்ரெடி ஒரு அஞ்சு அஞ்சு இன்னொரு அஞ்சு வரணும். இது ரெண்டுமே அஞ்சால டிவைட் ஆகாது, அப்போ இதுவும் கிடையாது. நான் சொல்கிறது புரியுதுல்ல? ஓகே, இப்போ நாற்பத்தஞ்சாயிரம் தான் அஞ்சு வந்துருச்சு. எத்தனை அஞ்சு? ஒம்பத்தஞ்சா நாற்பத்தஞ்சு. அப்போ ஒன்பது வரணும். ஸோ இது ஒன்பதால் டிவைட் ஆகுமா? நீங்கள் இல்லை, ஏன் கூட்டுனா எவ்வளோ வருது? அஞ்சு தான் வருது. ஒம்பது வந்தால் தான் அது ஒன்பதால் டிவைட் ஆகும். அப்போ இல்லை. அப்போ என்ன தான் ஆன்சர்? இதுவும் இல்லை அப்படின்னா ஆப்ஷன் ஏ. ஸோ இப்படி போயிட்டா ரொம்ப சிம்பிள், புரியுதுங்களா? ஸோ இது ஒரு புக் பேக் கொஸ்டின், அப்படியே இதே ஆப்ஷன் தான் கொடுத்துருக்காங்க, அப்படியே கேள்வி வரும், சரிங்களா? இதெல்லாம் ஓகே. அப்போ இது இல்லை அப்படின்னா நான் என்ன சார் செய்யறது? சரி, இது வந்து நான் ஆப்ஷன் வச்சு செஞ்சுட்டேன். இப்போ ஜென்ரலாக செய்யறதுன்னா எப்படி செய்யறது? வேற வழி இல்லை, இது ரெண்டையும் எடுத்து நீங்கள் டிவைட் பண்ணி பார்க்கணும். ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி மூணுல நூற்றி இருபத்தி ரெண்டால டிவைட் பண்ணணும். எத்தனை நூற்றி இருபத்தி ரெண்டு வரும்? ஒரு தடவை நூற்றி முப்பத்தஞ்சில். ஓகே, மிச்சம் பதிமூணு. ஓகே, அதே மாதிரி ஒரு நூற்றி இருபத்தி ரெண்டு தான் வரும். மிச்சம் எவ்வளோ சார் வருது? பதினொன்று வருமா? ஓகே, இப்போ அடுத்து எதை எடுத்துக்கிறோம்னா இந்த மீதியையும் இந்த டிவைசரை எடுத்துக்கிறணும். நூற்றி இருபத்தி ரெண்டு பதினொன்று. இது ரெண்டுக்கு காமன் டிவைசரே இல்லைங்க. பதினொன்றால் டிவைட் ஆகுது, இது பதினொன்று, இது நூற்றி இருபத்தி ஒன்றா இருந்தால் டிவைட் ஆகிருக்கும். அப்போ இது இல்லை, அப்போ இது கிடையாது. இப்போ என்ன அர்த்தம்? இதுக்கு hcf பார்க்க முடியாது. இது ரெண்டுக்கு hcf பார்த்தா ஒன்று தான் வரும். ஒன்று இன்ட்டு அஞ்சு, இந்த அஞ்சை மறந்துடக்கூடாது. ஒன்று இன்ட்டு அஞ்சு, உடனே ஒன்று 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 அடிச்சிடாதீங்க. ஒன்று இன்ட்டு அஞ்சு, ஆல்ரெடி அஞ்சு பார்த்துருக்கோம், அஞ்சு தான் ரிசல்ட்டாக வரும், சரிங்களா? ஸோ இப்படி தான் டிவைட் பண்ணி பார்க்க முடியும் ஒரிஜினலாக, புரியுதுங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். ஸோ அடுத்தடுத்த கொஸ்டின் அப்படி தான் இருக்கும், அதில் இன்னும் கிளியராக பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. Eighth standard exercise seven point two question number ஒன்ல ஃபோர்த் சப்டிவிஷன் நூற்றி எண்பத்தி நாலு கமா இரநூத்தி முப்பது மற்றும் இரநூத்தி எழுபத்தாறு இந்த மூணு நம்பரோட hcf மீ பெரு பொது காரணி என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இங்கே மூணு நம்பர் வந்துருச்சு. இப்போ இந்த மூணுக்கு ஹெச்சிசிஎஃப்னா நமக்கு முதல் தெரிஞ்சதை பார்ப்போம். ரெண்டா வாய்ப்பால டிவைட் ஆகுது, அப்போ டூவால் டிவைட் பண்ணிடுவோம். ஃபர்ஸ்ட் டூவால் டிவைட் பண்ணுங்க. பதினெட்டில் ஒன்பது தடவை, நாலுல ரெண்டு தடவை, நைன்டி டூ வரும்.
ரெண்டில் ஒன்று, மூணுலேயும் ஒரே ஒரு ரெண்டு தான் இருக்கும், மிச்சம் ஒன்று. பத்தில் அஞ்சு ரெண்டு, இங்கே ஒரு ரெண்டு முப்பத்தி ஆ எழுபத்தி ஆறில் முப்பத்தி எட்டு வருமா? எஸ், முப்பத்தி எட்டு. அவ்வளோதான். ஸோ இப்போ இந்த மூணு நம்பர் இருக்குது. இந்த மூணு நம்பரில் என்ன சார் காமன் டிவைசர் வரும்? குழப்பம் வருதா? இப்போ இந்த மூணு நம்பருக்கு நான் காமனாக எடுக்கணும்னா இது ரெண்டுனா ரெண்டாம் வாய்ப்பால் எடுக்கலாம். இப்போ இது மூணுனா சரி அஞ் மூணாம் வாய்ப்பால், ஏன்னா இது ஒத்தப்படை எண்ணு. அப்போ மூணாம் வாய்ப்பாலில் வருமானு கேட்டால் கிடையாது. கூட்டுனா ஏழு தான் வருது. ஒன்று ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ரெண்டு ப்ளஸ் அஞ்சு ஏழு வருமா? ஏழு மூணால் வகுப்படாது. அப்போ மூணு எடுக்க முடியாது. அப்போ யோசிக்கணும். என்ன சொன்னேன்? ஆப்ஷனில் போமா? ஸோ ரெண்டு ஓகே, இது இருக்கட்டும். இருபத்தி மூணு இருபத்தி மூணு வருதுல்ல, இருபத்தி மூணுன்றப்ப வருமா அப்படின்னு பார்ப்போமா? இருபத்தி மூணால் டிவைட் ஆகுமா? யோசிச்சு பாருங்க. நாலு இருபத்தி மூணு கரெக்ட் தான், செக் பண்ணி பாருங்க. ரெண்டு இருபத்தி மூணு நாற்பத்தாறு, நாலு இருபத்தி மூணு, இது அஞ்சு இருபத்தி மூணு, இது ஆறு இருபத்தி மூணு, கரெக்டுங்களா? அப்போ இருபத்தி மூணா காமன் டிவைசராக எடுக்கணும். உடனே இருபத்தி மூணு ஆன்சர் அடிச்சிடாதீங்க. ஸோ இருபத்தி மூணா காமன் டிவைசராக எடுக்கணும். இருபத்தி மூணு காமன் டிவைசராக எடுத்தா நாலு இருபத்தி மூணு, இங்கே அஞ்சு இருபத்தி மூணு, இங்கே ஆறு இருபத்தி மூணு. இதுக்கு மேலே எடுக்க முடியாது. அப்போ ரெண்டு இன்ட்டு இருபத்தி மூணு என்ன answer? H C F is equal to two into twenty three forty six. எங்கே இருக்கு? Option C. So இது ஆப்ஷனில் போகிறது. ஸோ இதுலேயே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஆனால் சில பேருக்கு டவுட் வந்திருக்கும், இதுக்கு முன்னாடி ஒரு மெத்தட் சொன்னாரே, அதில் அப்ளை பண்ண முடியுமா? முடியும். ரெண்டு நம்பராக இருந்தால் டிவைட் பண்ணி பார்க்க சொன்னேன். மூணு நம்பர் இருக்குது. இந்த மூணு நம்பரில் என்னால் காமன் டிவைசர் கண்டுபிடிக்க முடியல சார். அப்படின்னா என்ன பண்ணணும் தெரியுமா? இந்த மூணுல ஃபர்ஸ்ட் எதையாவது ரெண்டு எடுக்கணும். எந்த ரெண்டு எடுக்கலாம்? ரெண்டு பெரிய நம்பர் எடுக்கலாம், இல்லை இந்த ரெண்டு எடுக்கலாம், இல்லை ஃபர்ஸ்ட் லாஸ்ட் எதை வேணால் எடுக்கலாம். நான் என்ன பண்ணுறேன், இது ரெண்டே எடுக்கிறேன். நூற்றி முப்பத்தி எட்டை எதால் டிவைட் பண்ண போறேன்னா நூற்றி பதினஞ்சால் டிவைட் பண்ண போகிறேன். அப்போ ஒரு தடவை அப்படித்தானே, ஒரே ஒரு நூற்றி பதினஞ்சு வரும். மிச்சம் எத்தனை வருது? இருபத்தி மூணு வருது. கரெக்டுங்களா? இருபத்தி மூணு மிச்சம் வரும். இப்போ இந்த மீதிக்கும் இந்த நம்பருக்கும் நான் எல் hcf அப்படியே பார்த்தாலும் சரி, இல்லை டிவைட் பண்ணாலும் சரி, hcf வரும், இல்லை இருபத்தி மூணால் டிவைட் ஆகுமான்னு யோசிக்கணும். நூற்றி பதினஞ்சு டிவைட் இருபத்தி மூணு, எத்தனை இருபத்தி மூணு வருது? அஞ்சு இருபத்தி மூணு நூற்றி பதினஞ்சு வந்துருச்சு சார். ஜீரோ ஜீரோ வந்துருச்சுன்னா எங்கே ஜீரோ வந்துச்சோ அதுதான் hcf. மீதி வந்துச்சுன்னா அங்கே hcf இல்லை, திரும்ப கண்டுபிடிக்கணும்னு அர்த்தம். எதையும் இதையும் எடுத்துக்கிட்டு இந்த இடத்துல ஜீரோ வரல, அப்போ இங்கே வந்த நம்பரை இதை எடுத்துட்டு திரும்ப நான் பார்க்கணும். ஸோ இதுதான் கான்செப்ட், புரியுங்களா? ஸோ அப்போ ஜீரோ வந்துருச்சுன்னா இதான் இருபத்தி மூணு. ஆனால் நான் உடனே முடிவு பண்ண முடியாது. ஏன்? ரெண்டு நம்பர் எடுத்துட்டு தான் நான் இருபத்தி மூணு கண்டுபிடிச்சேன். ரெண்டு நம்பர் எடுத்துட்டு தான் என்ன கண்டுபிடிச்சேன்? இருபத்தி மூணு ஹெச்சிஎஃப்னு கண்டுபிடிச்சேன். ஆனால் இன்னொரு நம்பரோட கம்பேர் பண்ணாமல் நான் போக முடியாது. அப்போ இன்னொரு நம்பரோட எப்படி கம்பேர் பண்ணுறது? இந்த இருபத்தி மூணை எடுத்து எங்க இன்னொரு நம்பர் என்ன? தொண்ணூற்றி ரெண்டு.
தொண்ணூற்றி ரெண்டை இந்த இருபத்தி மூணால் டிவைட் பண்ணி பார்த்து இங்கேயும் ஜீரோ வந்தால் அதுதான் ஹெச்சிஎஃப்னு கன்ஃபார்ம் பண்ணலாம். அப்போ எத்தனை? நாலு இருபத்தி மூணு தொண்ணூற்றி ரெண்டு. ஆ கரெக்டு, ஜீரோ வந்துருச்சு. அப்போ கன்ஃபார்ம் இருபத்தி மூணுன்றது எந்த நம்பருக்கு? எந்த மூணு நம்பருக்கு இருபத்தி மூணு வரும். ஆல்ரெடி ரெண்டு இருந்துச்சு, அப்போ மொத்தம் நாற்பத்தாறு hcf வரும். ஏ சார் இதெல்லாம் எங்களை போட்டு டார்ச்சர் பண்ணுறீங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? கவனிங்க, டென்த்து ஸ்டாண்டர்ட்லலாம் ஃபோர் டிஜிட், அதாவது பெரிய பெரிய நம்பர், இதுக்கு முன்னாடி பார்த்தோம்ல ஆறாயிரத்தி எழுநூற்றி அந்த மாதிரி நம்பர்ஸ்லாம் நம்ம இந்த மெத்தட் தான் அப்ளை பண்ணணும், வேறு வழி இல்லை. ஸோ அதுக்கு தான் இப்போயே ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், புரியுதுங்களா? ரைட், நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். Eighth standard exercise seven point two question number டூவில் ஃபர்ஸ்ட் சப்டிவிஷன் நாற்பத்தி ரெண்டு மற்றும் எழுபது ஆகியவற்றின் மீ பெரு பொது காரணி hcf என்ன? Forty two and seventy. So பார்க்கணும், ஆப்ஷனையும் நம்பரையும் முத பார்க்கணும். உடனே சின்ன நம்பராக இருக்குது எடுத்து எழுதணும்லாம் அவசியம் இல்லைங்க. டக்குன்னு ஆப்ஷனை பார்த்தா சொல்ல தெரியும் நூற்றி இருபது கிடையாது. ஏன்? நாற்பத்தி ரெண்டு விட பெருசாக இருக்குது, சின்ன நம்பரை விட பெருசாக இருக்கக்கூடாது hcf. இந்த கான்செப்ட்லாம் திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்லணும், மைண்டில் ஏறணுன்றதுக்காக தான் சொல்கிறேன். ஸோ நாற்பத்தி ரெண்டை விட பெருசாக இருக்கக்கூடாது. அப்போ இது ஆன்சர் இல்லை, இது மூணும் தான். ஓகே, ஸோ பெரிய நம்பர், ஏன்னா ஹெச்சிஎஃப்ன்றது பெரிய நம்பராக இருக்கணும். எது இருக்கிறதுலே பெரிய நம்பர்னு பார்க்கணும். பதினாலு தானே, பதினாலு டிவைட் ஆகுமா? மூணு பதினாலு அஞ்சு பதினாலுங்க. ரைட், அதான் hcf. ஏழுக்கும் ரெண்டுக்கும் போகவே தேவையில்லை, ஏன்னா பதினாலாலே இது ரெண்டு டிவைட் ஆகிறதுனா அதான் மீ பெரு பொது வகுத்தி, பெரிய நம்பர் வகுக்கிறது. ஸோ ஏழாலையும் டிவைட் ஆகும், ரெண்டாலையும் டிவைட் ஆகும். ஆனால் எது பெருசு? பதினாலுன்றதான் மீ பெரு பொது வகுத்தி, ஹையஸ்ட் காமன் ஃபேக்டர். இந்த வார்த்தைக்கான மீனிங் புரிஞ்சிருச்சா? கொடுத்துருக்க ஆப்ஷன்ல எந்த பெரிய நம்பர் இதை டிவைட் பண்ணும் கரெக்டா அப்படின்றது கேள்வி. பதினாலுன்ற நம்பரை டிவைட் பண்ணுது, அப்போ அதான் ஆன்சர் அப்படின்னு அர்த்தம். ஓகே ரைட், பார்த்தலாம். ஸோ டூவால் டிவைட் பண்ணீங்களா? Twenty two one. இதெல்லாம் நான் எழுதும் போதே சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே நிறைய பேர் செஞ்சு பார்ப்பீங்க, இந்த ஆள் கிடக்கிற என்னத்தையே போட்டு குழப்பம் அப்படித்தானே? நல்லா புரிஞ்சுக்கோங்க. கான்செப்ட் வந்து நமக்கு நிறையா தெரியும். காம்படிட்டிவ் எக்ஸாம்ன்றது செஞ்சு ஆன்சர் கொண்டு வந்து நம்மளோட திறமையை காட்டுறதெல்லாம் இங்கே இல்லை, சரிங்களா? நல்லா படிக்கிறவங்க ஏற்றுக்கவே மாட்டாங்க நம்ம சொல்கிறதெல்லாம். நல்லா படிக்கிறவங்க எதுக்கு இதை போயிட்டு நம்ம வாட்டில் செஞ்சு பார்த்துருவோம். அந்த பழ நல்லா படிக்கிறவங்கள தான் எக்ஸாம் ஹாலில் நம்மளோட ரியல் ஃபேக்ட்டுங்க. நம்ம கிளாஸஸ் எடுத்து அனுபவத்தில் சொல்கிறேன், நல்லா படித்தவங்க தான் மேக்ஸுக்கு அதிக டைம் எடுத்து அந்த டைம் ஆன்சர் பண்ணி உக்காந்துட்டு இருப்பாங்க. கேஷுவலாக இப்போ நான் சொல்கிறேன் இல்லை, மேக்ஸே தெரியாதவங்க நான் சொல்கிறத கேட்டு என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரிலாம் சொல்கிறத வச்சு டக்கு டக்கு இதான் ஆன்சர் இதான் ஆன்சர் போட்டுருவாங்க. அதுதான் எங்கே தேவை? காம்படிட்டிவ் எக்ஸாம். அதாவது எந்த ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறனாலும் அதான் வேணும். ஏன்னா டைம் டைம் மேனேஜ்மெண்ட் அவங்க தான் ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ நம்ம செஞ்சு திறமை அடிப்படையில் ஃபுல்லாக டிரைவ் பண்ணி தான் ஆன்சர் கொண்டு வரணும்னு அவசியம் இல்லை. அதுக்கு கண்டிப்பாக எல்லாருக்குமே டைம் எடுக்கும். அது நல்லா செய்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஜென்ரலாக மேக்ஸ் தெரியாதவங்களா இருந்தாலும் சரி, புரியுதுங்களா? ஸோ நான் சொல்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, அதான் நல்லது. ஓகே, ஸோ டூவால் டிவைட் ஆகும் இருபத்தோரு ரெண்டு, இங்கே எத்தனை ரெண்டு? முப்பத்தஞ்சு ரெண்டு. இது ரெண்டு ஏழால் டிவைட் ஆகுமா? மூணு ஏழு அஞ்சு ஏழு, அவ்வளோதான். ஸோ இதுக்கு எடுக்க முடியாது, நிப்பாட்டிடுறேன். இது ரெண்டையும் பெருக்குனா ரெண்டு இன்ட்டு ஏழு என்னது ஆன்சர்? பதினாலு, ஆப்ஷன் சி அப்படின்னு கிடச்சிருக்கும். ஓகே ரைட், நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. Eighth Eighth standard exercise seven point two question number டூவில் செகண்ட் சப்டிவிஷன் முப்பத்தாறு மற்றும் எண்பது ஆகியவற்றின் மீ பெரு பொது காரணி Hcf என்ன? தேர்ட்டி சிக்ஸ் அண்ட் எயிட்டி. ஆப்ஷனை தான் பார்க்கணும். அதை தான் திரும்ப திரும்ப அப்படின்ற ஆப்ஷனை தான் பார்க்கணும். எது இல்லை? எழுநூற்றி இருபது இல்லை. ஸோ பெரிய நம்பராக இருக்குது, முப்பத்தி ஆறை விட சின்ன நம்பரோட பெருசாக இருக்குது. ஸோ கிடையாது. ஸோ இந்த மூணும் தான் இருக்கணும். இதில் எது பெரிய நம்பர்? எட்டு. எட்டால் இது வகுப்படாது, அப்போ இதுவும் இல்லை. நாலால் வகுப்படா ஒம்பது நாலு, இங்கே எத்தனை? இருபது நாலு. ஸோ இதுதான் ஆன்சர். அவ்வளோதான். ஓகே, பார்ப்போமா? டிவைட் பண்ணுவோமா? நாலால் இல்லை ரெண்டால் டிவைட் பண்ணுறீங்களா? டூவால் டிவைட் பண்ணால் பதினெட்டு ரெண்டு, இங்கே நாற்பது ரெண்டு, ரைட்டுங்களா? ஓகே, அடுத்தது டூவால் டிவைட் பண்ணீங்கன்னா ஒம்பது ரெண்டு, இங்கே எவ்வளோ வரும்? இருபது ரெண்டா நாற்பது, அவ்வளோதான். ஸோ இதுக்கு மேலே உங்களால் எடுக்க முடியாது. அப்போ ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு is H C F. Option பின்னு நமக்கு ரிசல்ட் கிடைச்சிரும். ஓகே, ரைட். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. Eighth standard exercise seven point two question number டூவில் தேர்ட் சப்டிவிஷன் இரநூத்தி எண்பது மற்றும் நானூற்றி இருபது ஆகியவற்றின் மீ பெரு பொது காரணி டூ எயிட்டி ஃபோர் டுவெண்ட்டி. பாருங்க. ஸோ எது இல்லை ஆன்சர்ல? ஆப்ஷனில் நானூற்றி எண்ணூற்றி நாற்பது கண்டிப்பாக வராது. என்ன காரணம்? இந்த நம்பரோட பெருசாக இருக்கனால இது இல்லை. இது மூணு வாய்ப்பு இருக்குது. நூற்றி நாற்பதால் டிவைட் ஆகுமா? ரெண்டு நூற்றி நாற்பது, மூணு நூற்றி நாற்பது. எஸ், ஆப்ஷன் சி நூற்றி நாற்பதால் டிவைட் ஆகுது. இதுதான் ஆன்சர். ஸோ இப்படி ஆன்சர் பண்ணிடலாம். ஓகே, ரைட். எப்பயும் போல பார்த்துருவோமா? ரெண்டும் ஜீரோவில் முடிஞ்சிருக்கு. பத்தால் டிவைட் பண்ணுங்க, இருபத்தெட்டு பத்து, நாற்பத்தி ரெண்டு பத்து. ஓகே, இது ரெண்டு எதால் டிவைட் ஆகுது? டூவால் டிவைட் ஆகுதா? ஓகே, அகைன் டூ, பதினாலு, இங்கே இருபத்தி ஒன்று. இப்போ இந்த ரெண்டு நம்பர் எதால் டிவைட் ஆகும்? ஏழால் டிவைட் ஆகும். ஈரேழா மூணு ஏழு, அவ்வளோதான். ரெண்டுக்கும் மூணுக்கும் எடுக்க முடியாது. அப்போ Hcf இங்கே இருக்கிறதா? பத்து இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ஏழு, ஈரேழா பதினாலு, பதினாலு இன்ட்டு பத்து நூற்றி நாற்பதுன்னு நமக்கு ஆன்சர் வந்துடும். ஸோ அவ்வளோதான். So one forty is H C F. Right, next question பாருங்க. Eighth standard exercise seven point two question number டூவில் ஃபோர்த்து சப்டிவிஷன் ஆயிரத்தி பதினாலு மற்றும் அறுநூத்தி ஐம்பத்தி நாலு ஆகியவற்றின் மீப்பெரு பொது காரணி Hcf என்ன? ஸோ கொஞ்சம் பெரிய நம்பராக இருக்கா, கவனிங்க. ஆயிரத்தி பதினாலு அறுநூத்தி ஐம்பத்தி நாலு முதல் ரெண்டால டிவைட் பண்ணி சின்ன நம்பராக மாற்றிருங்க. டூவால் டிவைட் பண்ணால் அஞ்சு ரெண்டா பத்து. ஸோ ஒன்றில் ரெண்டு ஆல் டிவைட் பண்ண முடியாது. அப்போ பதினாலு எடுக்கிறீங்க, ரெண்டு நம்பர் எடுக்கிறீங்க அப்படின்னா இங்கே ஜீரோ போடுங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டில் எடுத்தால் அது கணக்கு இல்லை. அடுத்து வரும்போது ரெண்டு நம்பர் எடுத்தால் ஜீரோ போட்டுட்டு தான் பதினாலு ஏழால் டிவைட் ஆகும். ஏழு ரெண்டா பதினாலு. ஓகே, ஸோ இங்கே மூணு ரெண்டு ஐம்பத்தி நாலில் இருபத்தி ஏழு ரெண்டு, இருபத்தி ஏழு ரெண்டா ஐம்பத்தி நாலு. இப்போ இது ரெண்டையும் டிவைட் பண்ணும்போது நான் யோசிக்கிறேன் என்னவா இருக்கும் Hcf. யோசிச்சு பாருங்க. நூற்றி ஒன்பதாக இருக்கணும்னா ரெண்டு வந்திருக்கவே கூடாது. நூற்றி ஒன்பதாக இருக்கணும்னா ரெண்டு வந்திருக்கவே கூடாது. ஏன்?
இது ரெண்டுமே ரெட்டப்படையில் இருக்குது, இது ஒத்தப்படை நம்பர் கண்டிப்பாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இப்போ ஆறா இருக்கணும், மூணா இருக்கணும், ரெண்டா இருக்கணும். இப்போ ரெண்டு வந்துருச்சா? இப்போ நான் அடுத்தது என்ன வரணும்? ஆறா இருந்தால் இன்னொரு நம்பர் என்ன வரணும்? மூணால டிவைட் ஆகணும். அப்போ யோசிச்சு பாருங்க, இது மூணால டிவைட் ஆகுமா? அஞ்சு ப்ளஸ் ஏழு பன்னெண்டு, மூணால டிவைட் ஆகுது. இது மூணால டிவைட் ஆகும். இருபத்தி ஏழுன்றது மூணால டிவைட் ஆகும். அப்போ மூணால டிவைட் பண்ணிடுவோம். ஸோ ஐம்பதுல அஞ்சுல எத்தனை மூணுனா ஒரு மூணு மிச்சம் ரெண்டு, இருபதுல ஆறு மூணா பதினெட்டு மிச்சம் ரெண்டு, இருபத்தேழுல ஒன்பது மூணு, ஒரு மூணு இருபத்தேழு, ரெண்டு நம்பர் எடுக்கிறீங்களா? அப்போ ஜீரோ போடுறேன். இருபத்தேழு எத்தனை மூணு? ஒம்பது மூணு, அவ்வளோதான். ஸோ இதுக்கு மேலே உங்களால் எடுக்க முடியாது, யோசிச்சு பாருங்க. ரைட், அப்போ ரெண்டுக்கும் மூணுக்கும் hcf பார்த்தா டூ இன்டூ த்ரீ சிக்ஸ்ன்னு உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிரும். ஆப்ஷன் இது இருக்கனால ரொம்ப ஈஸியாக ஆன்சர் பண்ணிட்டீங்க. ஆனால் இல்லை, இதுக்கு மேலே வரும்போது எனக்கு குழப்பமா இருக்குது, நூற்றி அறுபத்தொம்போதையும் நூற்றி ஒன்பதையும் எடுத்து டிவைட் பண்ண முடியுமா அப்படின்னு யோசிச்சா நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும். எப்படி செக் பண்ணி பார்க்கணும்னா நூற்றி அறுபத்தி ஒன்பதை எடுத்து நூற்றி ஒன்பதால் டிவைட் பண்ணணும். எத்தனை நூற்றி ஒன்பது? ஒரே ஒரு தடவை தான் வரும். ஓகே, மிச்சம் அறுபது வருமா? ரைட். ஸோ இப்போ அறுபது கரெக்ட் தானே? அறுபது வரும். இப்போ அறுபதுக்கும் நூற்றி ஒன்பதுக்கும் hcf பார்க்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. இது ரெண்டால் டிவைட் ஆகணும், இல்லை. ஆறால் டிவைட் ஆகணும், இல்லை. மூணால் டிவைட் ஆகணும், இல்லை. ரெண்டால் டிவைட் ஆகணும், இல்லை. ஸோ பதினஞ்சால் டிவைட் ஆகணும், இல்லை. அப்போ இது ரெண்டுக்கும் hcf வராது, ஒன்று தான் வரும். அப்போ ஸ்டாப் பண்ணிக்கலாம்னு அர்த்தம். இல்லைன்னா திரும்ப திரும்ப டிவைட் பண்ணி பார்த்து ஆன்சர் பார்க்கலாம். புரியுதுங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. Eighth standard exercise seven point two question number four. கலை நூற்றி அறுபத்தெட்டு மில்லிமீட்டர் மற்றும் நூற்றி தொண்ணூத்தாறு மில்லிமீட்டர் அளவுள்ள காகிதத்தாளை தன்னால் முடிந்த அளவு மிக பெரிய அளவில் சமமான சதுரங்களாக வெட்ட விரும்புகிறார் எனில் அவர் வெட்டிய மிகப்பெரிய சதுரத்தின் பக்க அளவு. ஸோ மிகப்பெரிய சதுரம், ரெண்டு அளவுகளில் மிகப்பெரிய சதுரமாக எடுக்கணும். மிகப்பெரிய அப்படின்றப்ப அது hcf, கரெக்டானே? மிகச்சிறிய சதுரம் கேட்டிருந்தா அது lcm அப்படின்னு சொல்லிட்டு மீனிங்கில் போகும். ஸோ இங்கே hcf கண்டுபிடிக்கணும். கவனிங்க, நூற்றி அறுபத்தெட்டு நூற்றி தொண்ணூத்தாறு எப்பயும் போல டூவால் டிவைட் பண்ணிடுவோமா? டூவால் டிவைட் பண்ணால் எட்டு ரெண்டா பதினாறு, மி நா எட்டுல நாலு ரெண்டா எண்பத்தி நாலு, பத்தொம்போதுல ஒம்பது ரெண்டா பதினெட்டு மிச்சம் ஒன்று, பதினாறுல எட்டு ரெண்டு. ஓகே, திரும்ப ரெண்டால டிவைட் பண்ணுங்க, நாற்பத்தி ரெண்டு இங்கே நாற்பத்தி ஒன்பது. ஓகே, ஸோ அடுத்தது செவனால் டிவைட் பண்ணிடுவோமா? ஏழால் டிவைட் ஆகுதுல, ஏழால் டிவைட் பண்ணால் ஆறு ஏழா நாற்பத்தி ரெண்டு, ஏழு ஏழா நாற்பத்தி ஒம்பது, அவ்வளோதான். ஸோ இதுக்கு மேலே எடுக்க முடியாது இல்லையா? ஸோ அப்போ ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ஏழு, ஈ ரெண்டா நாலு, நாலு ஏழா இருபத்தெட்டு. எங்கள் ஆப்ஷன் ஏ நமக்கு கிடச்சிடும். Two into two into seven twenty எயிட்டுன்றது hcf, அவ்வளோதான். ஸோ சின்ன நம்பராக தான் இருக்குது. ஸோ டேட்டாவே பார்த்துக்கலாம். ஸோ hcf டுவெண்ட்டி எயிட்னு கிடைச்சது. Okay, right, last question. இரண்டு எண்களின் மீ பெரு பொது காரணி டேஸ் எனில் அவை சார்பகா எண்கள் எனப்படும். ஸோ என்ன சொல்லிட்டாங்க? கோப்ரைமா இருக்கணும் அப்படின்னா அதோட hcf என்ன? ஸோ அதோட hcf என்ன இருக்கணும்?
கோப்ரைம்ஸ் அப்படின்ற வார்த்தை சார்பகா எண்கள் அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு என்ன ஞாபகம் வரணும்? Hcf ஒன்று. Hcf ஒன்னா இருந்தாதான் அது என்ன எண்கள்? சார்பகா எண்கள். ஸோ மீ பேரு பொது வகுத்தி Hcf ஒன்றுன்னு வந்துச்சுன்னா தான் சார்பகா எண்கள். ஸோ எந்த இடத்துல கோப்ரைம்னு பற்றி பேசுகிறாங்களோ அப்போ உடனே உங்களுக்கு என்ன ஞாபகம் வந்துடும்னா Hcf ஒன்று அப்படின்றதான் மைண்டில் வரணும். சரிங்களா? ஸோ இது ஒரு ஸ்டேட்மெண்ட் கொஷின், அப்படியே கொஷினாக கேட்பாங்க. ஸோ இப்போ என்ன முடிச்சிருக்கோம்? எயித்தில் seven exercise seven point two. அதாவது இது வந்து ஸ்கூலில் உங்களுக்கு நீங்கள் சில பேர் தேடி பார்த்துருந்தா இருந்திருக்காது. என்ன காரணம் அப்படின்னா அல் மேக்ஸிமம் அல்ஜிப்ராவில் இருக்கணும், இல்லை நம்பர் சிஸ்டத்தில் இருக்கணும். இது அங்கே ரெண்டுமே இல்லை. இது எங்கே கொடுத்துருக்காங்க? தகவல் செயலாக்கம் லாஸ்ட்டில் கொடுத்துருக்காங்க. புரியுதுங்களா? அதுக்குள்ளே வரக்கூடிய கொஷின்ஸ் நிறைய பேர் பார்க்காம கூட மிஸ் பண்ணியிருப்பீங்க. புரியுதுங்களா? So eighth standard seven point two பார்த்துருக்கோம். ஆல்ரெடி சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் பார்த்தோம். அடுத்தது நைன்த்தில் இருக்கக்கூடிய lcm பார்க்கணும், அதுக்கப்புறமா டென்த்து பார்க்கணும். ஸோ இதுக்கான வீடியோ லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ கண்டினியூவாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். Thank you.